பொதுவா இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி தமிழகம் முழுக்க எத்தனை தடை போட்டாலும் அத்துணை இடத்திலும் குடும்பம் குடும்பமா பெண்கள் வராங்க, இளைஞர்கள் வராங்க. ஒரு காலத்துல நாத்திக பூமி, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு ஊர்ல இன்னைக்கு தமிழகம் எங்கும் வீதிக்கு வீதி விநாயகர் இருக்கு. ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, வீணா போன ராமசாமி துவங்கி வைத்த நாத்திகத்தை வீரத்துறவி ராமகோபாலன் முடித்து வைத்தார். இன்னைக்கு தமிழகத்துல நாத்திகம் ஒளிஞ்சிருக்கு. தமிழகத்துல முன்னாடி சொன்னாங்க, எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு இருக்கோம், இந்த ஆண்டு மட்டும் விநாயகர் வைக்கிறதுக்கு அவ்வளவு தடை. ஊர்வலம் போகாத, அங்க போகாத, இங்க வைக்காத, இத்தனை அடிதான் வைக்கணும், ஏகப்பட்ட தடை. ரெண்டே ரெண்டு சம்பவம் சொல்றேன். திருவள்ளூர் மாவட்டத்துல பூண்டின்னு சொல்லி ஒரு ஒன்றியம் இருக்கு. அங்க வேளாளபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரு. அந்த ஊர்ல விநாயகர் வைக்கிறதுக்கு இந்து முன்னணியும் பொதுமக்களும் சேர்ந்து அனுமதி கேட்கிறாங்க. போலீஸ்காரங்க முதல்ல அனுமதி கொடுத்துறாங்க, ரெண்டாவது அனுமதி மறுக்கப்படுது. இந்த ஆண்டு 2024 விநாயகர் வச்சுட்டாங்க தடையை மீறி. காவல்துறை போகுது, அந்த 5.5 அடி பிள்ளையார வைக்க விட மாட்டோம், எடுக்கிறாங்க. விநாயகரை சிறை பிடிக்கிறதுக்கு காவல்துறை ஆய்வாளர் போறார். ஊர் மக்கள், இந்து முன்னணி சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து, ஐயா விநாயகர் வச்சுட்டோம், எடுக்காதீங்க, வேண்டாம் முறையிடுறாங்க. காவல்துறை கேட்கல, இல்ல வைக்க விட மாட்டோம், விநாயகரை எடுப்போம்னு சொல்லி காவல்துறை அந்த விநாயகரை தூக்குது. அத்தனை பேர் இருக்காங்க. ஒரே ஒரு இளைஞன், அவருக்கு வயசு 32, அவருடைய பேர் ராஜேஷ். நேரா போனார். நான் வணங்கக்கூடிய இந்த விநாயகரை காவல்துறையை தூக்க விட மாட்டோம், இங்கதான் விநாயகரை வைப்போம்னு சொல்லி காவல்துறை கூட மல்லு கட்டி அந்த விநாயகரை புடுங்குறார். காவல்துறை அந்த ராஜேஷ்ங்கிற இளைஞரை தள்ளி விடுது. கீழே உழுகிறார் அந்த ராஜேஷ். உழுகும் போகும்போது விநாயகர் விழுகக்கூடாதுல, நம்ம வணங்கக்கூடிய விநாயகர் விழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்க கட்டி பிடிச்சு கீழே உருள்றார். மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. காவல்துறையினால சமாளிக்க முடியல. அந்த ராஜேஷ்ங்கிற இளைஞர் அந்த அடக்குமுறையை தாண்டி அந்த விநாயகரை அதே இடத்துல வச்சார். தமிழகத்தில் இந்து முன்னணி செய்த சாதனை. அதுல ஒரு முக்கியமான விஷயம், அந்த விநாயகரை காப்பாத்தின ராஜேஷ் என்ற இளைஞருக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது அப்படிங்கறத இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறோம். கண்ணிருந்தும் குருடனாய் திராவிட மாடல் அரசாங்கமும் இந்த காவல்துறையும் கண்ணே இல்லாட்டியும் பரவாயில்ல, என்னுடைய ஞானக்கண் என்னுடைய விநாயகர் அப்படின்னு சொல்லி ராஜேஷ் மாதிரி இளைஞர்களை உருவாக்கின இயக்கம் இந்து முன்னணி பேர் இயக்கம்.
போன வருஷம் 2023ஆம் ஆண்டு பெரம்பலூர் மாவட்டம் ஒரு 15% முஸ்லீம் இருக்கான் சில குறிப்பிட்ட பகுதிகளில். அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாம் விநாயகர் வைக்கணும்னு ஆசை. 6 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த வழியா இந்துக்களுடைய தேர் கூட போகாது, அது வேற விஷயம். முஸ்லீம்கள் எதிர்ப்பு போட்டுக்கம் இல்லைங்களா? குறைந்து வரும் இந்து ஜனத்தொகையினால என்னென்னலாம் ஆகுதுங்கிற ஒரு உதாரணம். விடமாட்டான், இந்துக்களுடைய தேரையே விடமாட்டான். அப்போ விநாயகருக்கு அனுமதி இல்லை, காவல்துறை மறுக்குது. 6 வருடம் 5 வருடமா. போன வருஷம் பரவாயில்ல பாத்தரலாம், இந்து முன்னணி விநாயகர் இல்ல பாத்தரலாம்னு சொல்லி ஒரு 100 பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விநாயகர் வைக்கிறக்காக குடில் போட்டாங்க. போன வருஷம் இதே மேடையில நான் பேசினேன், தமிழ்நாடு முழுக்க எல்லா பொறுப்பாளரும் பேசினாங்க. வச்சோன்ன அந்த விநாயகர் வைக்கிற தலைமை பொறுப்புல ஒரு அம்மா இருந்தாங்க. நேரா காவல்துறை போய் அந்த அம்மாவை அடிச்சாங்க, துன்புறுத்தினாங்க. இந்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கு தகவல் போகுது, பேச்சுவார்த்தை நடக்குது, வெளியெல்லாம் கோஷம் போடுறாங்க. இந்த திராவிட மாடல் அரசு என்ன நினைச்சதோ அதை சாதிச்சிருச்சு. நாத்திக அரசாங்கம் அந்த விநாயகரை வைக்க விடல. அதுக்கப்புறம் அந்த பொதுமக்கள் மேல 20க்கும் மேற்பட்ட வழக்கு இன்னும் அலைய அலைஞ்சிட்டு இருக்காங்க கோர்ட்டுக்கு. இந்த 2024வது வருஷம் இந்த கரண்ட்லி இயர் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்தது. எந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பெண்ணை காவல்துறை அடிச்சுதோ அந்த காவல்துறையும் மீறி அரசாங்கத்தையும் மீறி அனுமதியோடு 250 பெண்கள் அங்க விநாயகர் வச்சு ஓம் கணேசா ஜெய் கணேசான்னு சொல்லி விநாயகர் சதுர்த்தியை நடத்தி காட்டினாங்க. இப்படிப்பட்ட தேச பக்தர்களை உருவாக்கிய இயக்கம் இந்து முன்னணி. அதுக்குத்தான் இந்த தலைப்பு. சொந்த நாட்டுல இந்துக்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய இந்த நாட்டுல நம்ம இந்துக்கள் விநாயகர் வைக்கிறதுக்கு படாத பாடுபட வேண்டியது இருக்கு. அண்ணா சிலைன்னு சொல்லி ஒரு பகுதி, முஸ்லிம்கள் இருக்கான், இந்துக்கள் அதை விட அதிகமா இருக்கான். நான் அந்த ஏரியா அண்ணா சிலையில விநாயகரை வைக்க கூடாது, காவல்துறை ஒத்த கால்ல நிக்குது. அதிகாரிகள்ட்ட 4 தடவை உட்காந்துட்டோம் சிட்டிங். எங்க வேணாலும் கேளுங்க, அண்ணா சிலையில கேட்க மாட்டோம். நான் நினைச்சேன் கோட்டமேட்ல கேட்டா கொடுத்துருவீங்களா, நூறாபாத்துல கேட்டா கொடுத்துருவீங்களா சார்? போய் பாக்குறேன், 50 பெண்கள் 20 பெண்கள் வீரமா பேசினாங்க. ஏன் சார் நாங்க விநாயகர் வைக்க கூடாது, அந்த பக்கம் முஸ்லீம் இருக்காங்க, வச்சா வச்சுட்டு போறோம், எங்களுக்கு என்ன, இந்த பக்கம் இந்து குடும்பங்கள் இருக்கு, நாங்க வைக்கிறதுக்கு என்னங்க பிரச்சனை? 20 பெண்கள் அழுதாங்க, ஐயோ என்னங்க வருஷ வருஷம் இதே பிரச்சனையா போச்சு, அதுக்கு தாங்க இந்து முன்னணி இருக்கு, எப்படியாவது விநாயகர் வேணும். நானும் கஷ்டப்பட்டுட்டு தான் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன், அடுத்த வருஷம் வச்சிருவேன்னு சொல்லி இந்த மேடையில சொல்றோம். விநாயகருக்கு தடை போட்டு தடை போட்டு தான் திராவிட கட்சிகள் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு.
இமயமலையிலேயே காவி கொடிய பறக்க விட்ட எங்கனால அண்ணா சிலையில பறக்க வர்றதுக்கு மட்டும் நேரம் ஆயிராது. நிச்சயம் அடுத்த ஆண்டு அண்ணா சிலையில விநாயகரை வச்சே தீருவோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. மீறி போனா என்ன பண்ணுவீங்க? அடிப்பீங்க, பொதுமக்கள் அடிப்பீங்க, இந்து முன்னணிக்காரங்க அடிப்பீங்க. ஆனா என்ன நடக்கும்? நான் கேட்கிற கேள்வி, என்னைக்காவது முஸ்லீம் பயங்கரவாதி இந்த மாதிரி அடிச்சிருக்கீங்களா? குண்டு வச்சவனை இந்த மாதிரி அடிச்சிருக்கீங்களா? கார் குண்டு வச்சவனை இந்த மாதிரி அடிச்சிருக்கீங்களா? முஸ்லீம்கள் என்ன பண்ணாலும் எடுக்க மாட்டோம் ஸ்டெப். இந்துக்கள் விநாயகர் வச்சா முகத்துல நாலு அப்பு. என்னையா உங்க நியாயம்? எனக்கு ஒண்ணும் புரியலையா? இந்த நாட்டுல தமிழகத்தில இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைய குறைய என்ன ஆகும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. பெரும்பான்மையா இந்து சமுதாயம் இருக்கும் போதே நம்மளுக்கு இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை. இப்போ நான் கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல பிரின்ஸ் கால்வின் அப்படின்னு சொல்லி ஒரு பாதிரியார் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பேசின பேச்சு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் மோஸ்ட்லி இந்து முன்னணி அது ஆதரவான ஆட்களா இருப்பீங்க. பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, என்னையுமா பேசினா இந்துக்கள் சர்ச்சுக்குள்ள லைவ்ல பேஸ்புக் லைவ்ல பேசுறா என்ன பண்ணுவீங்க? தேங்காய் இந்துக்கள் தேங்காயும் கொழுக்கட்டையும் தின்னுட்டு இருக்கிற ஜென்மங்கள் என்ன பண்ண முடியும் உங்களால? கோமூத்திரம் குடிக்கிறவன் என்னையா பண்ண முடியும் இந்துக்கள்னால? கேட்டான். பாரத் மாதா கிஜின்னு சொல்லி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல ஒரு பையன் போன வருஷம் கேஸ் கோஷம் போட்டான். அவனுக்கு ஸ்டேஷன்ல 4 அடி 40 நாள் ஜெயில் வாசம். பிரின்ஸ் கால்வின் ஒருத்தன் இந்து மதத்தை கேவலமா பேசுறான். உதாரணத்துக்கு 150 கோடி இந்துக்கள் வணங்கக்கூடிய பசுவை கேவலப்படுத்தினான். அது மதக்கலவரம் இல்லையா? என்ன பண்ணிருக்கணும்? நியாயமான காவல்துறை, நியாயமான திமுக அரசுன்னு சொன்னா பிரின்ஸ் கால்வினோட கையக்கால உடைச்சிருக்கணுமா வேண்டாமா? ஏன் உடைக்கல? இப்ப இந்துக்கள் மட்டும் வாக்கான். குறைந்து வரும் இந்து ஜனத்தொகையினால என்னென்ன பாதிப்பு ஏற்படுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது, நேத்து முந்தா நேத்து மன்னிக்கணும், சார்ஜ் பொன்னையா ஏற்கனவே மோடியை திட்டி ஏற்கனவே நம்ம தேசத்தை பத்தியில அசிங்கமா பேசி உள்ள போயிட்டு வந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாதிரியாரை வந்து தேச விரோதியா ஒரு கைது பண்ணிருக்காங்கன்னா அவரு தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா வேற வழி இல்ல, இந்தியா ஃபுல்லா எதிர்ப்பு, தமிழகத்துல இந்து முன்னணி கடுமையான எதிர்ப்பு. இப்ப முந்தானத்து ஒரு வார்த்தை பேசினா, என்னையுமா பேசினா, யோ இந்துக்களை நாங்க மதம் மாத்திரையா இப்படியே பேசினா. சர்ச்சில் இந்துக்களை மதம் மாத்திரன்னு RSS காரன் சொல்றான். ஆமாயா நாங்க மதம் மாத்திரோம், என்னையா பண்ணுவ? சர்ச்சுக்கு வந்து எங்களுடைய ரெக்கார்டு எடுத்து பாரியா நீ முதல்ல எவ்வளவு பேர் மதம் மாறி போயிருக்கான்னு. ரெண்டு விஷயமாச்சா? மூணாவது சொல்றான், அதாவது அப்பாவு மாதிரி சபாநாயகர் அப்பாவு மாதிரி ஆட்கள் கிறிஸ்துவனா மதம் மாறினதுனாலதான் இன்னைக்கு சபாநாயகரா இருக்கான், இல்லனா கோவில்ல மணி அடிச்சிட்டு இருப்பான்னு சொன்னான். அதை தாண்டி இன்னொன்னு சொன்னான், அநியாயம். ஒரு கடைக்கு போறோம், ஒரு மாம்பழம் வாங்குறோம், நல்ல மாம்பழத்தை தேடி மக்கள் வரத்தாயா செய்வான், அதனால விக்கிறோம், உங்ககிட்ட சரக்கு நல்லா இல்லைன்னு சொன்னான். அவனை கைது பண்ணல ஒரு பக்கம், அது வேற. நான் அவனுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், மதமாத்திர கிறிஸ்துவர்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன்.
என்னைக்குமே நாளைக்கு அழுகி போயிரும் அப்படிங்கிற மாம்பழத்தை தான் கஷ்டப்பட்டு விற்கணும். அப்படி அழுகி போன மாம்பழம் தான் கிறிஸ்துவ மதம். என்னைக்குமே அழியாத யானைப்பழம் தான்டா இந்து மதம். என்ன செஞ்சாலும் இந்த கிறிஸ்துவ மதத்தினால இந்து சமுதாயத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்ததா, முஸ்லிம்கள் அதிகமாக அதிகமாக தமிழ்நாட்டுல பாரத நாட்டு அளவுல என்னென்ன நடக்கும் யோசனை பண்ணி பார்க்கணும். கள்ளக்குறிச்சியில 250 ஆண்டுகள் பழமையான ஒரு அற்புதமான கோவில். கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, இந்த கோவில் அரசாங்கத்தினுடைய இடத்துல இருக்கு, அதை இடிக்கணும். மக்கள் எல்லாம் போராடினாங்க. ஆனா சட்டத்தை மதிப்பான் இந்து, வேற வழி இல்ல. பெண்கள்லாம் நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு அழுதாங்க. பொக்லைன் வந்தது, ஜேசிபி வந்தது, கோவில் தரைமட்டமாக்கப்பட்டது. ஒரு வருஷம் ஆச்சு. இந்துக்களுடைய கோவில் ஒண்ணு போச்சா? கோயம்பேட்டுல ஒரு மசூதி ரொம்ப வருஷமா இருக்கு. கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வருது, கோயம்பேடு மசூதி சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான இடம், அதனால குறிப்பிட்ட கால் நாட்களுக்குள்ள இந்த மசூதியை எடுக்க வேண்டும். இதுதான் தீர்ப்பு. என்ன பண்ணணும்? கள்ளக்குறிச்சியில கோயில் எடுத்து இல்ல, கள்ளக்குறிச்சியில கோயில் எடுத்த நீ கோயம்பேட்டுல மசூதியை எடுக்கணுமா வேண்டாமா? ஆனா எடுக்கல. என்னமா பண்ணா, முதல்ல 500 முஸ்லீம் வந்தான், அப்புறம் 1000 முஸ்லீம் வந்தான், 2000 முஸ்லீம் வந்தான். பிரச்சனை பெருசாச்சு, காவல்துறை ரிப்போர்ட் போச்சு, ஐயோ மதக்கலவரம் ஆயிரம் மாதிரி இருக்கு, முஸ்லீம்கள் மிரட்டிட்டு இருக்கான். ஸ்டாலின் வாய்மொழி முத்திரை ஒண்ணு போட்டார், ஜிஓ போட்டார், அந்த மசூதியை இடிக்க வேண்டாம். இன்னும் கோயம்பேட்டுல அந்த மசூதி மசூதியாகவே இருக்கு, இந்துக்களுடைய கோவில் இடிக்கப்படுது. விழுப்புரத்துல ஜாதி பிரச்சனையை காரணம் காட்டி கோயிலை சாத்துறான் இந்த கவர்மெண்ட். முஸ்லீம்களை கேட்க மாட்டேங்கிறான். முத்தமிழ் முருகன் மாநாடு வீடியோ கான்பரன்சிங்ல ஓபன். ரம்ஜான் திருவிழாவா நேரடியா போறார் ஸ்டாலின் உதயநிதி. கிறிஸ்துமஸ் விழாக்கு உதயநிதி போறார், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு போறார். இதை விட கொடுமை, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஸ்கூல் குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் சேர்ந்து குழந்தை, அதாவது ஆசிரியர்களுக்கு பாத பூஜை பண்ணிருச்சு. அது பிற்போக்குத்தனங்கிறாரு கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. நான் கேட்கிறேன், நம்ம இந்து சமுதாயத்துல பெத்தவங்களும் சொல்லித்தர ஆசிரியர்களும் ஒண்ணுதான். ரெண்டு பேர்த்துடைய காலை கழுவலாம், காலுக்கு பாத பூஜை பண்ணலாம். இந்து மதம் இதுதான் சொல்லுது. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு, பெத்தவங்களோட காலுக்கு பூஜை பண்ணலாம், அது சரியா? நிவேதா பெத்துராஜனுடைய காலை கழுவாத, அதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு சொல்லிக்கிறோம். அர்த்தமாயிருந்தா ராஜா? ஒண்ணு, முஸ்லிம்கள் அதிகமானா மாபெரும் பேராபத்துகள் இந்தியாவுக்கு வரும். மகாராஷ்டிரால துலே அப்படின்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற தொகுதி. இப்ப எப்படி கோவை பாராளுமன்றம் சொல்றோம், 6 சட்டமன்ற தொகுதி, அந்த மாதிரி துலேன்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற தொகுதி, 6 சட்டசபை தொகுதி. அதுல மாலேகான் சென்ட்ரல், மாலேகான் ரூரல்.
பின்கோடா சின்கோடா அப்படின்னு சொல்லி ஒரு தொகுதி, பேக்லான்னு சொல்லி ஒரு தொகுதி, அந்த துலே சென்ட்ரல், இது 5 தொகுதியினுடைய ஓட்டு என்றாங்க 2024 பார்லிமெண்ட்ல. 5 சட்டசபை தொகுதியில டாக்டர் பாம்ரே bjp ஆளும் சிவசேனா கூட்டணியினுடைய வேட்பாளர், இந்து வேட்பாளர், 5 சட்டசபை தொகுதியினுடைய ஓட்டு எண்ணப்படுது. அவர் முன்னணி நிலவரம் மட்டும் 1,98,000 5 சட்டசபை தொகுதியில. அடுத்த ரவுண்ட் என்னன்னா, ஒரு சட்டசபை தேர்தல் எண்ணி முடிச்சா அவரு ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிப்பு. அப்படிதான் நான் எல்லாம் தான் எதிர்பார்த்தாங்க. மாலேகான் சென்ட்ரலுடைய ஓட்டு பெட்டி பிரிக்கப்பட்டது. 1,98,000 லீடிங் இருந்தவர்கள் டாக்டர் பாம்ரே 3480 ஓட்டுல தோத்துட்டார். என்ன காரணம்னு பார்த்தா அந்த மாலேகான் சென்ட்ரல் இருக்கக்கூடியவன் 95% முஸ்லீம்கள் bjp ஓட்டு போடல, முஸ்லீம் வேட்பாளருக்கு ஓட்டு போட்டிருக்கான், ஜெயிச்சிட்டார். பாராளுமன்றத்துக்கு யார் போறா? ஒரு முஸ்லீம் போறான். யார் போறா? ஒரு முஸ்லீம் போறான். ஒரு தொகுதியில சட்டமன்றமோ பாராளுமன்றமோ கவுன்சிலரோ எந்த இதா இருந்தாலும் முஸ்லீம்கள் அதிகமா இருந்து அவன் அனுப்புறான். பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இல்ல உள்ளாட்சி மன்றத்திலையும் முஸ்லீம் உள்ள போயிட்டான், கிறிஸ்துவன் உள்ள போயிட்டான்னு சொன்னா இந்துக்களுடைய கோவில்ல நிம்மதியா சாமி கும்பிட முடியுமா? முடியாது. கோயம்பேட்டில் ஏற்பட்ட நிலைமை தான் எல்லா இடத்துலையும். இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைஞ்சிட்டு